Hi, hello, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. Night 10 மணிக்கு நான் மட்டும் தனியாக வந்து கிளம்பிட்டேன். எங்கே கிளம்புனேன் அப்படின்னா, என்னோட பேரண்ட்ஸ் வந்து வராங்க, அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு நான் ஏர்போர்ட் போய்கிட்டு இருக்கேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப்பை வந்து எனக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக பிளான் பண்ணி வீட்டுக்கு வரணும்னு சொல்லி இருந்திருந்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸ் பிஃபோர் வந்து எனக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஆனால் நான் இப்போ அவங்கக்கிட்ட வந்து சொல்லாமல் நான் போய் அவங்களை பிக்கப் பண்ணி அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்புனேன். வீட்லேருந்து கரெக்டாக 10 PMக்கு வந்து கிளம்புனேன். ஏர்போர்ட் ரீச் ஆகுறதுக்கு பார்த்தீங்கன்னா 11:20 அப்படி ஆனிச்சு. ஸோ இந்த நைட்ல இப்படி தனியாக வரியேமா அப்படின்னு சொல்லி தானே நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இங்கே வந்து சிங்கப்பூர்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும் சிங்கப்பூர் வந்து எவ்வளோ சேஃப் அப்படின்றது. அதோட இங்கே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து இன்னுமே சேஃப். ட்ரெயின்லாம் அந்த டைம்ல வந்து அவ்வளோ கும்பலாக தான் இருந்துச்சு, ஆள் இல்லாமல் காலியாலாம் இல்லை. ஸோ எந்த பயமும் இல்லை. நான் பாட்டு ஏறி நான் பாட்டு இங்கே வந்துட்டு இங்கே லேன் இருந்தது, அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் மம்மி டாடி வந்தப்ப அவங்க பார்த்த சந்தோஷத்துல பார்த்தீங்கன்னா அவங்க சர்ப்ரைஸ் பண்ணுமேன்னு ஒளிஞ்சிருந்ததுல அவங்க வந்ததை வீடியோ எடுக்கவே நான் மறந்துட்டேங்க. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன, ஊர்லேருந்து யாராவது வந்தாலே என்ன பார்சல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதானே பார்ப்போம். ஸோ காலம்புரை எந்திரிச்சோடனே மொதல் வேலையாக அவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்கன்றத பார்க்கறதுல ஆரம்பிச்சது தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டோட ஆரம்பித்தோம். ஸோ ஸ்ரீகிருஷ்ணாலேருந்து இவ்வளோ பெரிய பேக்கும் ஒரு சின்ன பேக்கும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது எல்லாத்தையுமே இவங்க வந்து ஹேண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் பெரிய சர்ப்ரைஸ். நான் கேட்டேன், எப்படிமா இதெல்லாம் வந்து ஏர்போர்ட்ல சமாளிச்சிங்க அப்படின்னா எங்க அம்மா சொல்றாங்க, ஒரு பேக்கை வந்து மாட்டிக்கிட்டமா, ஒரு பேக்கை வந்து சாப்பாடுன்னு சொல்லிட்டமா அப்படின்றாங்க. ஏமா இவ்வளோத்தையும் எப்படிமா நீங்க மறைச்சு எடுத்துட்டு வந்தீங்க, என்ன நீங்க பெரிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது இல்லாம பாத்தீங்கன்னா 2 பாக்ஸ் வந்து கிராசரிஸ் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு 60 kg தான். ஆனா இந்த இவ்வளோ ஸ்வீட்ஸே பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மோர் தென் 5 kgக்கு மேல இருக்கும் இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ். இதை மட்டுமே வந்து அவங்க வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க பேத்திங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இவ்வளோத்தையும் நம்ம ஒரு ஆளே சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ எல்லாத்துக்கும் வந்து பகிர்ந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு என்னோட ஒரு 5 ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஃபேமிலி இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் அன்னைக்கே நான் வந்து பிரிச்சு ஒரு பாக்ஸ்ல போட்டு கொடுத்துட்டேன். இவ்வளோ ஷார்ட் ட்ரிப்ல அவங்க பிளான் பண்ணி வந்தாலுமே கூட அவங்க பேத்திங்களுக்கு அவங்களோட லவ்வை வந்து அவங்க எதில் காமிப்பாங்கன்னா மோஸ்ட்லி நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டு வருவாங்க. நான் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, திட்டுவேன்னு. ஸோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதையும் தாண்டி அம்மா என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா நார்மல் ஒரு குடும்பத்துக்கு தேவையான கிராசரிஸ் தான். ஏன் வந்து கிராசரிஸ் வந்து ஒவ்வொரு டைமும் அங்கேருந்து வரும்போது எடுத்துட்டு வரணும் அப்படின்றதையும் இந்த வீடியோல வந்து நான் வந்து சொல்றேன். ஸோ ஓரளவுக்கு வந்து இப்போ அவங்க வாங்கிட்டு வந்த கிராசரியோட மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து 8,000 to 10,000 வரைக்கும் இருக்கும். அவங்க வந்து 2 நாள்ல நான் திரும்ப வந்து ஷாப்பிங் போனேன். அப்போ எனக்கு வந்த பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் $250 கிட்டத்தட்ட வந்துச்சு, 10,000க்கு மேலே. ஆனால் அதுக்கான சாமான் நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் இருக்கு, வேற எதுவும் இல்லை. ஸோ இவ்வளோ பொருள் நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தாலுமே இங்கே நமக்கு வாங்க வேண்டிய சில பொருட்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இப்போ நான் வந்து லிட்டில் இந்தியாவுக்கு வந்து ஷாப்பிங் ட்ராலி எடுத்துட்டு வந்து போய்கிட்டு இருக்கேன்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியா ஷாப்பிங்க்கு போனாலே ஆல் இந்தியா மார்ட் தான் போயிடுறேன். ஏன்னா வெஜ்ஜீஸும் அங்கேயே வாங்கிடலாம், கிராசரிஸும் அங்கேயே வாங்கிடலாம். ஒரே இடத்துல வாங்கிட்டே டெலிவரி கொடுத்தோம்னா ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் போயிட்டு மேலே ஃபர்ஸ்ட் கிராசரி செக்ஷன் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் வெஜ்ஜீஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மேலே போனோம். ஆல் இந்தியா மார்ட் சூஸ் பண்ணுறதுல ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா 2-3 வெரைட்டிஸ் இருக்கும். அந்த வெரைட்டிஸ்க்கான ப்ரைஸும் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் எப்போ எந்த பொருள் வாங்கினாலுமே எக்ஸ்பைரியை வந்து செக் பண்ணிட்டு வந்து வாங்குங்க. அதில் நியூ ஸ்டாக் இருக்கிறதுன்றதையும் பார்த்துட்டு வாங்குங்க. ஸோ இதில் வந்து நான் ஜஸ்ட் ப்ரைஸ் மட்டும் செக் பண்ணேன். அம்மா கிட்ட வந்தோன்னே கேட்டாங்க, உளுந்து எவ்வளோமா, கடலைப்பருப்பு எவ்வளோமா என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். இங்கேக்கும் அங்கேக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும், இல்லாமல் இருக்காது. டாலர்ஸில் சம்பாதிக்கும் போது நம்ம டாலர்ஸில் தான் செலவு பண்ணி ஆகணும், அதை நம்ம மறுக்க முடியாது. பட் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஊர்லேருந்து வராங்கன்னா நம்ம அதிகமாக குடும்பத்துக்கு என்ன செலவு பண்ணுவோமோ அதை அங்கேருந்து வாங்கிட்டு வர்றது வந்து பெனிஃபிட்னே சொல்லலாம். ஸோ நான் வந்து மோஸ்ட்லி வந்து உளுந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அரிசி மாவு தீர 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 தோசை மாவு வந்து அரைச்சிட்டே தானே இருப்போம். ஸோ அதனால உளுந்து பருப்பு வந்து மஸ்ட்டாக சொல்லிடுவேன். ஒரு 4 to 5 kg வந்து சொல்லிடுவேன். அப்புறம் இந்த இடியாப்ப மாவு, அப்புறம் வீட்டுக்கு போகிற மசாலா ஐட்டம், குழம்பு ஐட்டம்லாம் அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த இங்கே வாங்கினதே கிடையாது. ஸோ அதையும் தாண்டி நம்ம இந்த மாதிரி எண்ணெய், அரிசி, வெல்லம் இதெல்லாம் வந்து நம்ம இங்கே தான் வாங்கி ஆகணும். வெல்லம் கூட எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் இப்போ வந்து ஃபெஸ்டிவல் சீசன் வருது இல்லையா, ஸோ தீபாவளிக்கும் சேர்ந்து நான் வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்றனால தான் வந்தேன். இந்த கும்பகோணம் காஃபிலாம் பார்த்தீங்கன்னா, ஃபில்டர் காஃபிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 200 ருபீஸ்க்கு மேலே வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இப்போ உங்கள் காஃபி பிரியர்லாம் இருக்காங்கன்னா ஊர்லேருந்து வரும்போது அவங்களே வாங்கிட்டு வர சொல்லிடலாம். இப்போ எங்கள் அத்தையெல்லாம் வந்தாங்கன்னா மோஸ்ட்லி அங்கேருந்து கொஞ்சம் காஃபி பவுடர் வாங்கிட்டு வருவாங்க. பட் அது 2 மந்த்ஸ்க்கு பத்தாது. இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஒரு 1 மந்த்துக்கு பத்தும், அதுக்கப்புறம் இங்கே வாங்கிப்போம். ஸோ இந்த தடவை நான் மெயினாக இங்கே வந்து என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீ வாங்கிக்கிட்டேன். அது இல்லாமல் ஊர்லேருந்து அம்மா வந்து பசும்பால் நெய் வாங்கிட்டு வருவாங்க. அந்த நெய்யை வந்து நான் குக்கிங்க்கு யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக மட்டுமே அதை வந்து சேவ் பண்ணி வச்சுப்பேன். நம்மளுக்கு வந்து கிடைக்கிற ஒரு பெஸ்ட்டை வந்து நம்ம எப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு தானே ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அதனால அவங்களுக்கு அதை வச்சுட்டு நார்மலாக நம்ம குக் பண்ணுறதுக்கு பிரியாணிக்கெலாம் வந்து இந்த மாதிரி வந்து நெய் வந்து வாங்கிடுவோம். ஸோ 2 விதமான நெய் வச்சிருப்பேன். அப்புறம் அரிசி நம்ம ஆப்வியஸ்லி இங்கே தான் வாங்கணும். ஸோ அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கும், பிராண்ட் நேம்ஸ் இருக்கும், அதை செக் பண்ணி ஓகே ப்ரைஸ் வைஸும் பார்ப்போம். அதையும் தாண்டி குவாலிட்டின்னு ஒன்று இருக்கும். நமக்கு இந்த பிராண்ட் தான் சூட் ஆகும்னா அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது, அது என்ன ப்ரைஸாக இருந்தாலும்ன்றதுனால எடுத்துக்கிட்டாச்சு. அம்மாவும் வந்து செக்லேருந்து எண்ணெய் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் எண்ணெய்லாம் எவ்வளோ வாங்கினாலும் நமக்கு வந்துக்கிட்டே தானே இருக்கும். That means usage வந்து ஜாஸ்தி, நம்ம தோசை ஊற்றுறோம், பொடிக்கு தொட்டுக்கிறோம் அப்படின்றனால எப்போ வந்தாலுமே கிராசரி லிஸ்ட்ல அரிசி எண்ணெயும் வந்து டிஃபால்ட் ஸ்டாக் வந்து வச்சுட்டே இருப்பேன். ஸோ அதனால அது வாங்கிட்டேன். இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்றனால இனி முறுக்கு புளியும் அதிரசம் இதெல்லாம் சுடுவோன்றனால இந்த 5 litre can gold winner வாங்கிட்டேன். அது உதயமோடது இப்போ நல்ல டீலில் போட்டிருக்காங்க. $10 தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் சிங்கப்பூர்ல இருக்கீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் அந்த குட்டி குட்டி நம்ம ஊர்ல நம்ம சின்ன பிள்ளையில ஆசைப்பட்ட அந்த 90s கிட்ஸோட ஸ்நாக்லாம் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா லிட்டில் ஹார்ட்ஸ் இருந்தது. ஸோ அதை எடுத்துக்கிட்டாச்சு. மில்க் பிக்கீஸ் நான் வாங்க மாட்டேன், எப்பயாவது சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் அதுவுமே வாங்குவேன். பட் இந்த தடவை வாங்கல. இந்த சோப் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா காலத்துலலாம் வந்து ஒர்க் ஷாப்பில் கொடுப்பாங்க ரயில்வேல ஒர்க் பண்ணப்ப. அதை யூஸ் பண்ணி அதெல்லாம் இங்கே இருக்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இந்த வீக்கோ பேஸ்ட் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அந்த பேஸ்ட்டோட MRP பார்த்தீங்கன்னா 124 என்னமோ. பட் இங்கே போட்டிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் கிட்டத்தட்ட வருது. அதுவும் பரவாயில்ல, நான் அங்கேருந்து வாங்கிட்டு வர சொல்லுவேன். பத்தாததுக்கு நாங்கள் இங்கே தான் வாங்குவோம், இங்கே இல்லாததே கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போயிட்டு அழகாக மண் சட்டி பார்த்தோம், ரொம்பவே அழகாக இருந்தது. பட் அதோட ரேட் பார்த்தீங்கன்னா கூடனே சொல்லலாம். பட் எதுக்கு அந்த ரேட் போடுறாங்கன்னா, அவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் வந்து ஷிப் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வராங்க. அது எவ்வளோ அழகாக ஃப்ரெஜைலாக உடையாம கொண்டு வராங்க. ஸோ அதுக்குன்னே அந்த ரேட் இருக்கும். இந்த மண் சட்டிலாம் நான் வந்து எங்கள் ஊர் பொன்மலை சந்தையில் வந்து 200 ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன். வெறும் 200 ரூபாய்க்கு அழகாக துணி சுற்றி வந்து வாங்கிட்டு கொண்டு வந்துட்டேன். இங்கே நம்ம வந்து $15 $16 போட்டிருப்பாங்க, 800 ரூபா 900 ரூபா போட்டிருப்பாங்க. பட் ஸ்டில் ஏன்னா அவங்க அதை வந்து அழகாக கொண்டு வராங்க. உங்களுக்கு போகிற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கணும்னா இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வர்றது தான் வந்து நல்ல இது. இந்த கோரப்பாயும் பார்த்தேன். பாய் வந்து நானே இங்கே வாங்கியிருக்கேன், $10 தான் வாங்கியிருக்கேன். இதை நம்ம வந்து ஊர்லேருந்து கொண்டு வர முடியாது, ஏன்னா அதை மடக்கி வந்து பெட்டிக்குள்ளே வைக்க முடியாது. ஸோ அதனால நான் இங்கே தான் நானுமே வாங்கினேன். சரி, நான் இந்த தடவை போனப்ப இரும்பு தோசைக்கல் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு இரும்பு தோசை கரண்டி வாங்கல, அது எவ்வளோ இருக்கும் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக இந்த செக்ஷன் வந்து வந்தேன். அங்கே பார்த்தா அழகாக குட்டி அந்த ஆட்டுக்கல் கொடைக்கல்னு சொல்லுவாங்க, அது வச்சிருந்தாங்க. அது பார்க்கவே ஆசையாக இருந்தது. க்ராசரிஸ்னு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வாங்கியிருப்பேன்னா, பொன்னி அரிசி, பாஸ்மதி அரிசி, எண்ணெய், கீ, அப்புறம் கொஞ்சம் வெல்லம் வாங்கினேன். இவ்வளோ தான் வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து வெஜ்ஜி ஷாப்பிங்க்கு வந்து போயிட்டோம். ஸோ டிஃபால்ட்டாக ஃபஸ்ட்டு கீரை தான் பார்க்குறது. ஆனால் இங்கே எப்போதுமே கீரை பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும். சரி, மற்ற காய்கறிலாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது. பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டை விட இல்லை தமிழ் ஷாப்பை விட லிட்டில் இந்தியா வந்து வெஜ்ஜீஸ் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாமே இருக்கும், நியூ ஸ்டாக்ஸும் இருக்கும். அதில் நான் ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை, வாழைத்தண்டு, அப்புறம் வந்து வாழைப்பூ, இதெல்லாம் வந்து இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏன்னா டே மார்னிங் ஈவினிங் வந்து ஸ்டாக் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அன்னைக்கான க்ராசரி பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 items தான் இருக்கும். அப்புறம் வந்து பேசிக்காக ஒரு 1 வீக் தேவையான வெஜ்ஜீஸ் தான் இருக்கும். ஸோ இதுக்கான பில் தான் வந்து ஒரு அபவ் $200 மேலே வந்து வந்தது. ஸோ இந்த பில்லை கொண்டு போய் பார்த்தோன்னா அம்மா ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. என்னம்மா இவ்வளோ வாங்கிட்டு வந்தோம், திரும்ப இவ்வளோ காசு கொடுத்து இவ்வளோ வாங்குறியம்மா அப்படின்னு சொல்லி டேடி மம்மியும் கேட்டாங்க. இது வந்து வேற நம்ம வந்து தவிர்க்கவே முடியாத ஒன்று. இதையும் தாண்டி இந்த மாதிரி யாராவது நம்மளுக்கு பேரண்ட்ஸ் வராங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னா அந்த டைம்ல வந்து நம்ம கொஞ்சம் க்ராசரிஸ் அங்கேருந்து வாங்கிக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ இது இல்லாமல் அம்மா வாங்கிட்டு வந்த க்ராசரிஸ் எல்லாத்தையுமே நம்ம இங்கே வாங்கியிருந்தோம்னா இதோட பில் எவ்வளோ வந்திருக்குன்றதை இமேஜின் பண்ணி பாருங்க. சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from Viji and Arun. Bye bye.